மகளிர் உரிமை தொகையை நிறுத்தி விடுவதாக திமுகவினர் மிரட்டினால் மக்கள் பயப்பட வேண்டாம் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
இன்றைய தினம் தமிழ்நாட்டில் வேணுமென்னே திட்டமிட்டு ஒரு தவறான செய்தியை பரப்பிட்டு வராங்க. 1000 ரூபா குடும்ப தலைவிக்கு திமுக ஆட்சியில் கொடுத்துருக்குறாங்க. அண்ணா திமுக கட்சி மட்டும் இல்லாவிட்டால் இந்த குடும்ப தலைவிக்கு மாதந்தோறும் 3000 ரூபாய் உரிமை தொகை கிடைத்திருக்காது. இன்றைய தினம் ஊர் ஊராக போகிறாங்களாம் திமுக காரன். போய் சுவரில் விளம்பரம் பண்ணும்போது அவர்கள் ஏதாவது அந்த குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் பெறுகின்ற உறுப்பினராக இருந்தால் இந்த செவரை விடுவீங்கன்னா பணத்தை நிறுத்துகிறதாக மிரட்டுகிறார்கள். நிச்சயமா யாராலையும் எங்களுடைய குடும்ப தலைவிக்கு கொடுக்கின்ற தொகை நிறுத்த முடியாது. நிறுத்தினால் நான் அது பொறுப்பு. தாய்மார்களே, எதற்கும் அஞ்ச வேண்டியதில்லை. இந்த 1000 ரூபாய் உரிமை தொகை உங்களை எவராலும் நிறுத்த முடியாது. நிறுத்தினால் அந்த அதிகாரி சஸ்பெண்ட் ஆகி டிஸ்மிஸ் ஆகிவிடுவார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.